லாஸ்ட் வீக் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக விஜே பார்வதி ஏன் யாருமே கண்டிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து எல்லா இடத்துலையுமே பேசிக்கிட்டு இருந்தேன். காரணம் என்ன அப்படின்னா வந்து அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, அவங்க பண்ணுறது தான் கரெக்டு, அவங்க ஆட்டிடியூடு காமிக்கலாம், ஆனால் மற்றவங்க யாரும் காமிக்கக்கூடாது, இவங்க முன்னாடி யாரும் நின்று பேசக்கூட கூடாது, இவங்ககிட்ட யாரும் ஸ்ட்ராங்காக ஒரு ஒப்பீனியன் கூட கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தோரணையில் ரொம்ப ஹெட்வெயிட்டாக நிறைய விஷயங்கள் வந்து விஜே பார்வதி லாஸ்ட் வீக் ஃபுல்லாக பண்ணாங்க. அதற்கான விளைவா வீக்கெண்ட் எபிசோட்ல VijaySethupathi கிழின்னு கிழிக்கல, VijaySethupathi ஒன்றுமே பண்ணலை. அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸை எழுப்பி ஒரு கேள்வி கேட்க அது பார்வதிக்கு எதிராக சொல்ல, அதை வெளியில் கைத்தட்டல் வர, அதை யூஸ் பண்ணிக்கிட்டு எல்லா ஹவுஸ்மேட்ஸும் விஜய் பார்வதிக்கு எதிராக இவங்க ஆக்ஷன் கேமராவில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து ஹேட்டர்ஸ் வெளியே கூடியிருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணும் பொழுது அப்போ தான் வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க நமக்கு வெளியில் வந்து ஹேட்டர்ஸ் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டு லாஸ்ட் வீக் நம்ம அந்த மாதிரி நடந்துக்கிட்டோம், இந்த வீக்காச்சும் ஒழுங்காக திருந்தி கரெக்டாக நடந்தப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்த நினச்சேன். பட் ஆனால் ஸ்டில் அவங்க அப்படி தான் இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லாஸ்ட் வீக்கே வந்து வாரம் வாரம் இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கும் பிக்பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கும் இந்த சேஞ்ச் இருக்கும், ஸ்வாப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஜய் பார்வதி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்டாக போயிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் லைவ்ல வரல, பட் ஆனால் ப்ரோமோவில் அதுதான் நம்மளுக்கு மீன் பண்ணுது. அவங்க போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்டாக விஜய் பார்வதி ஆயிருக்காங்க. ஆனதுக்கு அப்புறமா தான் கேம் அப்படிங்கிறது வந்து சூடு பிடிக்கும். சூடு பிடித்தால்தான் விஜய் பார்வதி முகத்திரை கிழிக்கப்படும். அதில் யார் ரைஸ் ஆகி விஜய் பார்வதியை கிழிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது ஃபர்ஸ்ட்டாக நம்மளோட செஃப் கனிமொழி கனி இருக்காங்கல்ல, அவங்க தான் வச்சு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து ப்ரோமோ 2ல் ரிலீஸ் ஆயிருக்குது நண்பர்களே. ஒன்றுமே இல்லைங்க, விஜய் பார்வதி போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கிச்சன் இருக்குல்ல, கிச்சனில் ஏறி உக்காந்துக்கிட்டே நான் இங்கே இப்படி தான் உக்காருவேன், கிச்சன் ஏரியாவுக்கு நான் வரக்கூடாது அப்படிங்கிறது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம கேட்ட டம்மி பாவா இருக்காப்ல, நம்மளால் வந்து இன்னும் வந்து பேசுகிறப்பல வாய்ஸ் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி வேற லெவலில் இருக்குது, அர்ஜுன் ரெட்டி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. பட் ஆனால் பேச வேண்டிய இடத்துல பேசி ஆஃப் பண்ணி அவங்கள வந்து ஒரு ஆளுமை திறன் அப்படிங்கிறது வந்து நம்ம 2 நாளில் முடிவு பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு 2-3 நாள் அவர் பண்ணதை வச்சு பார்த்தா இன்னும் ஸ்ட்ராங்காக கேட்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவர் வேலையை கனி கணக்கச்சிதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி கனிக்கும் நம்மளோட பார்வதிக்கும் ஒரு கோல்டு வார் போய்கிட்டு இருக்கு. ஃப்ரண்ட்ல அக்கா விஜய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. பட் ஆனால் இவங்க வைக்கிற எந்த கருத்துக்குமே அவங்க உடன்பட மாட்டாங்க, கனி உடன்பட மாட்டாங்க. கனி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணா போய் திவாகர்ட்ட இவங்க புலம்புறது, பாத்தியா என்னை வந்து ஹவுஸ் கிளீனில் போட்டாங்க, எனக்கு எந்த வேலை அதிகமாக இருக்கோ அதை தான் பிளான் பண்ணி இந்த கனி அக்கா வந்து பிளான் பண்ணி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. துஷாரே சேர்த்து சொல்லிட்டு இருக்காங்க, துஷாரும் இப்படி வந்து பண்ணுறோம், அவனோட கேப்டனு நான் தான் வந்து ரெஃபர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர்ட்ட போய் புலம்பிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க பண்ணுற அட்டூழியம் எல்லாமே ரொம்ப ரொம்ப எல்லாம் மீறி போகுது நண்பர்களே. அதில் மிக மிக முக்கியமாக பாரு ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க, எத்தனை பேர் கவனிக்கிறீங்கன்னு தெரில. ஏதாவது ஒரு பிரச்சனையில் மூக்க நுழைச்சி எல்லாரையும் அவங்களுக்கு எதிராக திருப்பி இவங்க தனிமைப்படுத்துகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறமா மக்கள் இடத்துல ஒரு அனுதாபத்தை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் ஆனால் இவங்க பண்ணுறது ரொம்ப கேவலமாக இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹவுஸ்மேட்ஸ் நடந்துக்கணும். ஒன்றும் இல்லை, கனி என்ன சம்பவம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குற பாருங்களேன். உட்காந்துட்டு திமிரா நான் இப்படி தான் உட்காருவேன், கிச்சன் ஏரியாவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுலாம் என்ன நியாயம், நான் வருவேன், நான் ஆட்டம் போடுவேன், நான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சூப்பர் டீலக்ஸ் ஒன்று கொம்பு முளைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கனி சொல்கிறாங்க. அதாவது போன வாரம் பெருக்க சொன்னாங்க, யார் நம்மளோட வியானாவும் சுபிக்ஷாவும் பெருக்க சொன்னதுக்கு எனக்கெல்லாம் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, உனக்கெல்லாம் நான் செல்ஃப் ரெஸ்பெக்டை பற்றி நான் வந்து உனக்கெல்லாம் சுத்தமாக இல்லை, எனக்கு மட்டும்தான் இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க இவங்க சூப்பர் டீலக்ஸ் போனதுக்கப்புறமா அவங்களோட தோரணை பார்த்தியா, அவங்களோட திமிரை பார்த்தியா, உட்காந்துக்கிட்டு நான் இப்படி தான் பண்ணுவேன். அதாவது வந்து இவங்க யூனிக்காக பண்ணுறாங்களாம்மா, இங்கே இருக்கவங்கள வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வந்து எல்லார்ட்டையும் எதிர்ப்பாயிட்டா வெளியில் மக்கள் சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம திவாகர் பண்ணுறாப்புல சேம் ஸ்ட்ராட்டஜி திவாகர் தான் சொல்லி கொடுத்துருப்பாப்புலன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பண்ணு பாரு, உனக்கும் சப்போர்ட் வரும். எதுலேயும் ஒன்றுமே இல்லைங்க, லைவ்ல சம்மந்தம் இல்லாமல் ஒரு பிரச்சனை ஒன்று போய்கிட்டு இருக்குங்க. நம்மளோட வினோத்துக்கும் வியானாவுக்கும் போய்கிட்டு இருக்கு. சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு கருத்து தெரிவிக்கிற ஆள், என்னடா உனக்கு தெரியும், எனக்கு உனக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும், சம்மந்தம் இல்லாமல் வந்து பேசுற அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் பார்வதியும் எல்லா விஷயத்துலையும் சம்மந்தம் இல்லாமல் போய் பேசுறது. அது கனி வந்து சரியான செருப்படி கொடுத்தாங்க. சூப்பர் டீலக்ஸ் ஒன்று கொம்பு முளைக்கலைங்க. அதாவது இவங்களா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அந்த விஷயத்தை கிரியேட் பண்ணி அதில் சண்டையை உருவாக்கி யாருமே வந்து கண்டுக்காம போகணும், இவங்க பண்ணுறது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுவாங்களா, நாங்களாம் கண்டுக்காம போகணும், இல்லை எதிர்த்து கேள்வி கேட்டால் இவங்களுக்கு எதிராக கேள்வி கேட்குற மாதிரி இவங்களை கார்னர் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி மக்களிடத்துல அனுதாபத்தை வாங்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் கனி வந்து கணக்கச்சிதமாக கண்டுபிடிச்சாங்க. இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட் சீசன் வந்து Jacquline பண்ணுவாங்க இதே மாதிரி, ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது இவங்க மட்டும் தனியாக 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 விஷயங்கள் பண்ணி எல்லார்ட்டையும் வந்து ஒரு எதிர்ப்பை சம்பாரித்து உள்ளே வந்து தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணி வெளியில் மக்கள் இடத்துல ஒரு ஆதரவு வாங்கணும். ஸோ இதை தான் பிளான் பண்ணி இவங்க பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க மூஞ்சிக்கு நேராக எனக்கு தெரிஞ்ச அடுத்த ப்ரோமோ வந்து விஜய் பார்வதி அழுகுற ப்ரோமோவாக தான் இருக்கணும். ஏன்னா பாருங்க, ஏன்னா அந்த கிழி கிழிக்கிறாங்க, கனி போட்டு வச்சு செய்கிறாங்க, சம்பவம் பண்ணுறாங்க. கிழிக்கிற கிழி எப்படின்னா வச்சுங்களேன், நல்ல அறிவு இருந்து புத்தின்னு ஒன்று இருந்தா இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க. இவங்ககிட்டலாம் நம்ம போயிட்டு ஒரு விஷயத்த சொல்றது செவுத்தை பார்த்து கத்துற மாதிரி ஒரு கணக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கனிமொழி வந்து வச்சு செய்கிறாங்க பார்வதியை. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக ஒரு ஹவுஸ்மேட்ஸ் பேச ஆரம்பிச்சாதான் இவங்க அடங்குவாங்க. இல்லைன்னா இவங்க பண்ணுறதா சரி, நான் பண்ணுறதான் கரெக்டு, நான் என்ன வேணால் செய்வேன், நான் எப்படி வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிராக பண்ணுவாங்க. அதாவது இவங்க என்ன பண்ணாலும் கண்டுக்காம போயிட்டா பிரச்சனை இல்லை. இவங்கள்ட்ட வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுட்டா, ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டா, ஓ என்னை எல்லாரும் கார்னர் பண்ணுறாங்க பார்த்தியா, எல்லாரும் உடனே பாருங்க அந்த பிரச்சனையில் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. நம்மளோட வாட்டர் மெலன் வருவார் பாரு, சம்மந்தம் இல்லாமல், ஏ ஏன்பா எல்லாரும் சேர்ந்து கேட்குறீங்க, பாரு பாரு பாவம்ப்பா, அவ கரெக்டாக தானப்பா இருக்கிறா, அங்கே போயிட்டு கிச்சனில் ஏறி உட்காரலாம்ப்பா, கேஸ் மேலே ஏறி நிற்கலாம்ப்பா, அதெல்லாம் ஒரு விஷயமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வருவான். என்னன்னே தெரியாது. ஆனால் அவனுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் மேட்ஸை தான் இந்த சீசன் 9ல் வந்து போட்டு வச்சிருக்காங்க நண்பர்களே. இந்த பைத்தியங்கள்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரியல. அட் the same time கனிக்கு வந்து லைட்டாக ஒரு வெஞ்சன்ஸ் இருக்குது பாரு மேலே. அது நேற்றுக்கே நான் வந்து லைவ்ல பார்த்தேன். இவங்க எல்லாரும் பிளான் பண்ணி இப்போ ரெண்டு டீமாக வந்து கிரியேட் ஆயிருக்குங்க. அதாவது வந்து மறைமுகமாக ரெண்டு டீம் வந்து உருவாயிருக்கு. ஸோ அதில் வந்து ஆப்போசிட் டீம் வந்து கனி, இந்த டீம் வந்து பாரு. இதுதான் நடந்துகிட்டு ஒரு விஷயம். ஒருத்தர் வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ப்ரோமோ 2ல காட்டப்பட்ட விஷயத்தில் யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த வீடியோ புதுசாக பார்க்கணும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.